ஏல ஏ மேல கொண்டு வைக்கறியா நான் நம்ம புரகாலை இருந்து தான் எடுத்து வந்து ஆனா நம்மளுதா மேல போட சின்ன பையா அட பாரு ரொம்ப நாள் எங்கப்பா போறேன் எங்கடா இருந்தே நான் நாளைக்கு ஆவீங்க என்ன இது படு நம்மளலா 40 வருஷத்துக்கு முன்ன வர பட்டா எழுத வந்துட்டீங்களே ஆமா எங்க இருந்தா புளைக்க முடியாது அப்படிந்து சாலயல வைக்க போறது வச்சிட்டு ஊரோடே போய்ட்டங்க சாளைக்கு

ஒரு போ <usion> <quattu> <mysteriously> <ioso>

நீங்க <laughs> <laughs> <laughs>

அடிக்கல வீங்க பச்சுட்டு போயிடாம

நான் யார என்னையோ கேக்குற எது கேக்குறா இருங்க அப்புறம் பட்டாட்சி கல்ல மட்டும் என்ன விலைக்கு விக்குது என்ன வேலைக்கு விலைக்கு விக்குது என்ன வேலைக்கு விக்குது